எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம் ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். சமீபத்தில் நடந்து முடிஞ்ச அந்த கிட்டத்தட்ட ஒரு 1.5 நாள் யுத்தம் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும், அதன் பிறகு நடந்த அமைதி பேச்சுவார்த்தை கத்தாரில், குறிப்பாக கத்தார் மற்றும் துருக்கியோடைய மீடியேஷனோட அந்த பேச்சுவார்த்தை ஒரு முதல் சுற்று போய் இப்போ அடுத்த சுற்று போயிட்டுருக்கு. இந்த சுற்று பேச்சுவார்த்தை எப்போ பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அதே அந்த டிப்பிக்கல் ஒரு திமிரோட ஒரு கருத்தை வந்து சொல்கிறாங்க. இன்டர்வியூ எடுக்கக்கூடிய நிருபர்கள் வந்து கேட்குறாங்க, இந்த பேச்சுவார்த்தை எப்படி போயிட்டுருக்குன்னா, நம்ம ரெண்டாவது இது போயிட்டுருக்கு, மேபி இன்றைக்கி ஈவினிங்குள்ளே தெரியும் இதோட முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்ன மாதிரி முடிவுகள் வரும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை முடிவுகள் சாதகமாக இல்லை, பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகளை டிமாண்ட்ஸை ஆப்கானிஸ்தான் ஏற்றுக்கலை அப்படின்னா ஆப்கானிஸ்தான் மேலே ஒரு முழு நேர யுத்தத்தை பாகிஸ்தான் தொடுக்கும், அதை தவிர ஒரு வழியே இல்லை, அதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை. அந்த பாடி லாங்குவேஜ் டோன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த திமிரு அப்படின்றத நீங்கள் கிளியர் கட்டாகவே அதில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்தியா ஒரு புறம், ஆப்கானிஸ்தான் ஒரு புறம், ஒரு டூ ஃப்ரண்ட் வார பாகிஸ்தான் சந்திக்குது. எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது, நாங்கள் அணு ஆயுதத்தையும் கையில் எடுக்க தயங்க மாட்டோம், டூ ஃப்ரண்ட் வாருக்கு நாங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கிறோம் அப்படின்ற அந்த இன்னொரு ஒரு இதுவுமே நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ரிட்டாரிக்கில் இது எல்லாமே வாய் சவடால் பேச்சு, இது எல்லாமே வந்து கிளியர் கட்டாக பார்க்கலாம். இவங்களுடைய ப்ராக்டிக்கலாக இவங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்றத பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 5.5 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு இராணுவம், அதில் ஃப்ரண்ட் லைன் ட்ரூப்ஸ் அப்படின்றது மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் இவங்க இழுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு war ஃபுட்டிங்கில் 3லேருந்து 3 லட்சம் துருப்புகளை தான் பாகிஸ்தானால் நிறுத்த முடியும். அந்த சைடு ஆப்கானிஸ்தான் பார்டர் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2700 கிலோமீட்டருக்குமான பார்டர் வந்து ஓப்பனாக இருக்குது. இந்தியா கிட்ட நம்ம பார்க்குறோம் இன்டர்நேஷ்னல் பார்டர் இருக்குது, ஒரு 750 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா LOC இருக்குது. அதன் பிறகு லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. இந்த இடத்துல ஃபார்மிடபிளாக ரெண்டு முக்கியமான தேட்டர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஒன்று வெஸ்டர்ன் தேட்டர், ஒரு நார்தன் தேட்டர். நம்ம இராணுவம், BSF துணை இராணுவம் மற்றும் இப்போ இருக்கக்கூடிய அந்த எக்ஸசைஸ் திரிசூலில் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சத்துக்கும் அதிகமான துருப்புகளை வந்து இந்தியாவால் எப்போ வேணாலும் நீங்கள் மொபிலைஸ் பண்ண முடியும். நான் ஆப்ரேஷன் சிந்தூரில் டிப்ளாய் பண்ணப்பட்ட அந்த துருப்புகள், நம்மளோட வீரர்கள் இன்னமும் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் பேசிக் ஃபைட்டிங் ரேஷியோ, ஒரு எல்லை தாண்டி நீங்கள் வந்து சண்டை போட வரீங்க அப்படின்னா பிளெயினில் வந்து ஃபைட்டிங் ரேஷியோ 1:3 இல்லை 1:5 சொல்லுவோம். ஸோ ஒரு இந்திய வீரருக்கு ஒன்று 5 வீரர்கள் அப்படின்றது தேவை. நீங்கள் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார சொன்னீங்கன்னா அப்போது எந்த ஒரு கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் ஒரு வலிமையான இந்திய இராணுவத்தையோ இல்லை ஒரு கொரில்லா போரில் தேர்ந்த ஒரு தாலிபான் இராணுவத்தையோ இவங்களால் வந்து தனித்தனியாக கூட ஃபேஸ் பண்ண முடியாது. ஆப் சிந்தூர் அதுக்கு வந்து சாட்சி. அதன் பிறகு ஆப்கானிஸ்தான் நடத்திய தாக்குதலுமே நம்ம தெளிவாக பார்க்குறோம். போஸ்ட்டை விட்டுட்டு புறமுதுகிட்டு ஓடினது தவிர, அதே மாதிரி சரண்டர் ஆகிட்டு பேண்ட்டு சட்டையை கழட்டி அவங்க முச்சந்தியில் வந்து தொங்க விட்டாங்க தாலிபான்கள். ஸோ இவங்களுடைய வீரம் விவேகம் என்ன அப்படின்றத தெளிவாகவே பார்த்தோம். பட் இப்போது ஆப்கானிஸ்தான் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் மூவ் எடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாலிபான்களுடைய சுப்ரீம் லீடர் ஹயத்துல்லா அகுன்சாதா அவர்கள் ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருக்கிறார். அது என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்லேருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய குனார் நதி, குனார் ரிவரில் ஒரு டேம் கட்டிட்டு அந்த டேம்லேருந்து பாகிஸ்தானுக்குள்ளே தண்ணி போகாமல் பார்த்துக்கணும், அந்த டேமோட ப்ராஜெக்டை கட்ட வேண்டிய வேலையை உடனடியாக ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டரை வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஏற்கனவே இந்தியா ஆப் சிந்தூருக்கு தொடக்கத்திலேயே இந்தியா எடுத்த ஃபஸ்ட் ஒரு மேஜர் நடவடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஒப்பந்தத்தை சஸ்பெண்டட் அனிமேஷனில் வச்சது. அதன் பிறகு இந்தியா ரொம்ப எராட்டிக்காக வாட்டர் திறந்து விட்டது. அங்கே நடந்த பஞ்சம், பெருவெள்ளம். இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா பெருவெள்ளம். ஏன்னா இப்போ மான்சூன் வந்து எக்ஸ்பெக்டடோட விட அதிகமாக இருக்குது. ஸோ அதில் மிகப்பெரிய தாக்கத்தை பாகிஸ்தானியர்கள் ஏற்கனவே சந்திச்சாங்க. அதில் அது பிறகு பார்த்தீங்கன்னா Asim Munir வந்து அந்த டேமை நாங்கள் தகர்த்துறோம்னு சொல்லிட்டு ஒரு காமன் சென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 5ஆம் படிக்கக்கூடிய மாணவனுக்கு கூட தெரியும், டேமை உடச்சா கீழே இருக்க டவுன் ஸ்ட்ரீமில் இருக்கவங்களுக்கு என்ன கதி ஆகும்னு சொல்லிட்டு. இப்போது இந்தியாவுடைய இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி சஸ்பென்ஷனை நீங்கள் அப்படியே மிரர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் அதே மாதிரியான ஒரு ராஜதந்திரத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. ஆப்கானிஸ்தானுடைய வாட்டர் மினிஸ்டர் முல்லா அப்துல் லத்தீஃப் மன்சூர் அவர்கள் இதை கொடுத்துட்டாரு. ஆர்டரை அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணி இஷ்யூ பண்ணிட்டாங்க. நம்மளது மாதிரி ஒரு நாட்டில் ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கக்கூடிய நிலைமையை வந்து அங்கே கிடையாது. அவங்க மேலே சொன்னாங்கன்னா அடுத்தது அவங்க கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. என்விரான்மெண்டல் கிளியரன்ஸோ இல்லை பெரிய லெவலில் இது பண்ணுறது கிடையாது. இதற்குண்டான நிதி உதவியை அவங்க வந்து ஏற்கனவே இது பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்க பட்ஜெட்டை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா சரிப்படுத்தியிருக்காங்க. இந்த 4 வருடங்களில் கண்டிப்பாக ஆப்கானிஸ்தானோட நிதி நிலைமை அப்படின்றது பாகிஸ்தான் அளவுக்கு படுகேவலமாக இல்லை. இப்போது மன்சூர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சோஷியல் மீடியா பதிவில் Afghanistan have right to manage their own water அப்படின்றத பயன்படுது. அப்போ அந்த நதி நீர் அப்படின்றதுக்கு முழு உரிமையை இப்போ ஆப்கானிஸ்தான் கொண்டாடுறாங்க. இப்போ ஆப்கானிஸ்தானுடைய இந்த ஸ்டேட்மெண்ட், குனார் ரிவருடைய முழு நதி நீர் எங்களுடையது, அதை எப்படி பயன்படுத்தணுன்றதை நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படின்ற போது கம்ப்ளீட்டாக இதில் பாகிஸ்தானுக்கு பங்கு இல்லை அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மெசேஜையும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஒரு ஆப்கான் நிறுவனத்துக்கு, லோக்கல் நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க, வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கல. இப்போ அந்த வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கல அப்படின்ற அதில் இருக்கக்கூடிய மெசேஜை நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனாக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்றது தான். ஏன்னா உலகத்திலேயே இன்றைக்கி ஹெவி இன்ஜினியரிங்கில் ஒரு நம்பர் 1 நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா தான். ஸோ சீனாக்குமே இன்டெரக்டாக அவங்க சொல்கிறது எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்கள் வெளியில் இருக்கக்கூடிய யாருக்குமே நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்றது தான். இப்போது தூரன் லைனில் இந்த 2600 கிலோமீட்டர் பார்டரில் நடந்த பிரச்சனை, டிடிபி மேலே இவங்க எடுத்த ஆக்ஷன், டிடிபி பதிலுக்கு இவங்க மேலே நடத்திய தாக்குதல், அதன் பிறகு டிடிபியோட சீஃப் வந்து பப்ளிக்காகவே வீடியோ போட்டதையும் நம்ம பார்த்தோம். இப்போது இந்த குனார் ரிவரோடைய கேந்திர முக்கியத்துவம் என்ன, ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் என்ன? இதோடைய நீளம் பார்த்தீங்க அப்படின்னா அது 500 கிலோமீட்டர். ஹிந்துகுஷ் மலைப்பகுதிகளிலிருந்து பாகிஸ்தானுடைய சித்ரால் மாவட்டத்துக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நதி. இது ஆப்கானிஸ்தான்லேருந்து தெற்கு திசையில் நங்கஹார் ப்ராவின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஃப்ளோ ஆகி காபூல் நதியில் போய் கலந்து பிறகு மீண்டும் பாகிஸ்தானுக்கு வருது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேப் பார்த்தீங்கன்னா தெரியும். பாகிஸ்தானில் ஆரம்பித்து ஆப்கானிஸ்தானில் போய் காபூல் ரிவரில் கலந்து பிறகு மீண்டும் பாகிஸ்தானுக்கு இண்டஸ் ரிவரோடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அட்டாக் பஞ்சாப் ப்ராவின்ஸில் வந்து முடியும். இது இவங்களுடைய மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் பெல்ட்டு, சுகர் பெல்ட்டு மற்றும் விவசாயம் மூணுமே இருக்குது. ஏன்னா கரும்பு உற்பத்தி மற்றும் அதில் இருக்கக்கூடிய எடுக்கப்படக்கூடிய சர்க்கரை ஆலைகள் மிகப்பெரிய லெவலில் அட்டாக்கில் இருக்குது பஞ்சாபில். இதை குறி வச்சு தான் இந்திய விமானப்படை 1971 ஒரு மிகப்பெரிய தாக்குதலையும் நடத்தினாங்க. இப்போ இந்த காபூல் ரிவர் அப்படின்றது குனார் நதியும் மற்றும் பெச்சில் இருக்கக்கூடிய சில கிளை நதிகளால் ஃபார்ம் பண்ணக்கூடியது. பாகிஸ்தானுடைய குடிநீருக்கு மிக மிக முக்கியமான ஆதாரம், கரும்பு ஆலைகளுக்கு மிக மிக முக்கியமான ஆதாரம், அங்கே இருக்கக்கூடிய சில ஃபேக்ட்ரிஸுக்கும் மிக முக்கியமான ஆதாரமாக இது இருக்குது. குறிப்பாக கைபர் பக்துன்குவா அப்படின்றது இந்த ரீஜனுக்கு இது ரொம்ப மிக முக்கியமான நதி. கைபர் பக்துன்குவா பாகிஸ்தானோடைய அந்த 4 மாகாணங்களில் சிந்து, பஞ்சாப், கைபர் பக்துன்குவா மற்றும் பலுச்சிஸ்தானில் இருக்கிறதுலேயே அதிகமான தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாகாணம் அப்படின்றது கைபர் பக்துன்குவா தான். இப்போது இதனால் பாகிஸ்தானுக்கு என்ன ஆகும்? டேம் உடனடியாக கட்டிட முடியாது, ரெண்டுலேருந்து ஒரு 3-4 வருடங்கள் எடுக்கும். பட் இந்த இடத்துல இவங்க டேம் கட்டினாங்க அப்படின்னா வடக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய விவசாயம் அப்படின்றது பெருமளவுக்கு பாதிக்கப்படும். அதே மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர் சைனா ஏற்கனவே அங்கே கட்டியிருக்கக்கூடிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஜென்ரேஷன் இதுவும் பெரிய லெவலில் பாதிக்கப்படும். இப்போ இந்தியாவால் இவ்வளோ பெரிய டேமை உடனடியாக நம்ம கட்ட முடியல. ஏன்னா நமக்கு வந்து கிளியரன்சஸ் இருக்குது, ஒரு ஜனநாயக நாடு, ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது. பட் அதுக்குண்டான வேலையை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். பட் ஆப்கானிஸ்தான் இவங்க பேசின மாதிரி உட்காந்து வெட்டித்தனமாக பேசிட்டு இல்லாமல் அவங்க வந்து வேலையை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. பல காலகட்டங்களில் இந்த இடத்துல டேம் கட்டணும்னு சொல்லும்போது கூட ஆப்கானியர்கள் இதை வந்து பெரிய அளவுக்கு அலட்டிக்கல, பாகிஸ்தான் கூட பிரச்சனைகள் வரும்போது. ஆனால் இந்த முறை கிளியர் கட்டாக ஒரு நதியே எங்களுது தான் அப்படின்னு உரிமை கொண்டாடும் பொழுது அங்கே வந்து இவங்களுடைய பழைய கொஞ்ச நஞ்ச உறவு அப்படின்றதுமே கிட்டத்தட்ட இல்லை. ஆப்கானிஸ்தான் இனி பாகிஸ்தானை எதிரியாக தான் பார்ப்பாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக கிளியர் ஆகுது. இப்போ இந்த நாட்டோடைய அடிப்படை பிரச்சனை என்ன பாகிஸ்தானோடது? அந்த பக்கம் இருக்கக்கூடிய குனர் நதியும் சரி, இந்த பக்கம் இருக்கக்கூடிய 3 ஜீவ நதிகள் எல்லாத்துலேயுமே டவுன் ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய நாடு வந்து பாகிஸ்தான். இப்போ அவங்க அந்த பக்கம் டேமை கட்டி இந்தியா இந்த பக்கம் சில முக்கியமான டேம்களை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒன்று முடிஞ்சு ஒரு 2030 யோசிச்சு பாருங்கள். ஒரே நேரத்தில் பருவமழை பொய்க்கக்கூடிய சூழ்நிலையோ இல்லை நார்மல் சம்மரில் தண்ணீர் வரத்தை நிறுத்தக்கூட வேண்டாம், கட்டுப்படுத்தினாலே பாகிஸ்தான் வந்து என்ன நிலைமையாகுன்றதை யோசிச்சு கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கான த்ரெட் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த அட்லீஸ்ட் இண்டஸ் வாட்டர்லையாவது அந்த 3 நதிகளில் ஒரு ட்ரீட்டி இருக்குது. 1960களில் நேரு அவர்கள் காலகட்டங்களில் போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம் இருக்குது. நீங்கள் சர்வதேச நீதிமன்றத்தை நாடலாம், ட்ரிபியூனல் போகலாம், இல்லை இன்னொரு நாட்டோட மீடியேஷனை கேட்கலாம், ஏதாவது ஒரு ப்ரெஷரை கொண்டு வர முடியும். ஆனால் குன்வர் நதியை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த ஒப்பந்தமுமே கிடையாது. ஸோ ஆப்கானிஸ்தான் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். அதை தான் இவங்க வந்து கிளியர் கட்டாக எடுத்திருக்காங்க. எந்த ஒரு லீகல் ரீகோர்ஸுமே இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு கிடையாது. இப்போது தாலிபன்களுடைய மிக முக்கியமான இந்த தாலிபான் 2.0 மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டேக் ஓவர் பண்ண காலத்திலிருந்து இங்கே இருக்கக்கூடிய பல டிபேட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் அந்த காலகட்டங்களில் தொலைக்காட்சி பேட்டியில் நான் கொடுத்துட்டு இருக்கும்போது டிபேட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா, சல்மா டேம், இந்தியா கட்டி கொடுத்த சல்மா டேம் தாலிபன்கள் தகர்த்தறிவாங்க, அதை ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னாங்க. நான் ஆணித்தரமாக சொன்னேன், சல்மா டேமும் அவங்க கை வைக்க மாட்டாங்க, நீர் ஆதாரம் அவங்க ஃபோக்கஸ் வந்து தெளிவாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ 2021லேருந்து இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்களில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒன்று நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மைக்கு தேவையான கடுமையான சட்டங்களை ஆப்கானிஸ்தான் ஏற்கனவே கொண்டு வந்துட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா விவசாய உற்பத்தியில் தன்னிறைவு அப்படின்றதுல அதில் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஹெல்ப்பாக அவங்க கேட்டு பெற்றிருக்காங்க. நம்மளுடைய Indian Council of Agriculture Research போன்ற பல அமைப்புகள் அவங்களுக்கு தேவையான உதவிகள் அங்கே இருக்கக்கூடிய ஆப்கானிய விவசாயிகளுக்கு அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அதற்கு கைமாறா அங்கு விளைவிக்கப்பட்டு விற்கப்பட்டுட்டு இருந்த ஓபியம் அந்த ட்ரேடை கம்ப்ளீட்டாக ஆப்கானிஸ்தான் வந்து கட் ஆஃப் பண்ணாங்க. அதோடைய தாக்கம் நமக்கு எங்கே வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் வந்துச்சு. அதை ஒரு தனி ஒரு இது வீடியோ நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த இடத்துல ஓஷ் தெப்பா கெனால் அப்படின்ற ஒரு கெனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தாலிபான்கள் வந்த பிறகு கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட 285 கிலோமீட்டரு, 5,50,000 ஹெக்டேர் தேவை பாசனத்துக்கு, நிலத்துக்கு தேவையான பாசனம் வந்து இங்கேருந்து வருது. இதில் அமுதரியா அப்படின்ற அந்த நதியில் ஒரு 21% அப்படின்றது இங்கே டைவர்ட் பண்ணியிருக்கு. பட் ஆப்கானிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இந்த நதி தான் உஸ்பெகிஸ்தான் மற்றும் துர்க்மெனிஸ்தானுக்கு ஒரு மிக முக்கியமான நீர் ஆதாரமாக இருக்குது. அவங்களே இன்றைக்கி அரண்டு போய் நின்றுட்டாங்க. ஏன்னா தாலிபான்கள் ஒரு மத ரீதியான ஒரு அமைப்பு, சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்க இதை பற்றிலாம் எங்கே யோசிப்பாங்க அப்படின்ற போது அந்த டேம் அவங்க ஏற்கனவே கட்டி முடிச்சிட்டாங்க. அதில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான் மற்றும் துர்க்மெனிஸ்தான் ரெண்டு நாடுகளும் இப்போ ஆப்கானிஸ்தான்கிட்ட பேச்சுவார்த்தைகள் மூலிமா பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்டரை ஒரு வெப்பனாக பயன்படுத்த நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்றத இந்தியாவோட ஒரு படி முன்னுக்கு போய் அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் கூட கொடுக்கல, ஒரு டிப்ளமேட்டிக் கம்யூனிகேஷன் எதுவுமே இல்லை. அகுன்சாதா தலைவனோட தலைவர் நேரடியாக அந்த டேமை கட்டுங்கன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கட்டுற வேலையை இன்னும் வெகு விரைவில் ஆரம்பிக்கிறாங்கன்றதை கிளியராக பார்க்கலாம். இப்போது மீண்டும் மீண்டும் பாகிஸ்தானுடைய ஊடகங்கள் மற்றும் பாகிஸ்தானோட ஸ்ட்ராட்டஜிக் செக்யூரிட்டி இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் சொல்கிறது என்னென்னா, இது இந்தியாவுடைய ஐடியா, இது இந்தியாவோடைய ஐடியான்னு. இது எவ்வளோக்கு எவ்வளோ இவங்க அதை சொல்கிறாங்களோ தாலிபான்களை பற்றி, அவங்களுக்கு சொந்தமாக மூளை இல்லை, இந்தியா தான் இவங்களுக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு, இந்தியாவோட மடியில் உட்காந்துட்டு இருக்காங்க தாலிபான் தலைவர்கள்ன்றது, அது அந்த பஸ்தூனி ப்ரைடு, அவங்களோட ஈகோவை வந்து ஹர்ட் பண்ணும். அந்த ஈகோவை எவ்வளோக்கு எவ்வளோ ஹர்ட் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எதிரிகளாக பார்த்தீங்கன்னா தாலிபான்கள் வந்து பாகிஸ்தானை நினைப்பாங்க, ஆப்கானியர்களுமே அதை நினைப்பாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ரெண்டு இடத்துல பாதிக்குது. ஒன்று பாகிஸ்தானுடைய நீர், மக்களுக்கு தேவையான குடிநீர் மற்றும் விவசாயத்துக்கு தேவையான பாசனம், அது ரெண்டு. மூணாவது மிக மிக முக்கியமாக சீனாவுடைய மிகப்பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்ஸ் தான். அதுலேயுமே இது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்குது. சமீபமாக இவங்க ட்ரம்ப்போடைய மகன் நிறுவனத்துக்கிட்ட போடப்பட்ட ஒப்பந்தம், அந்த இது கிரிப்டோ கரன்சி மைனிங்க்கு, கிரிப்டோ கரன்சிக்கு பேஸே வந்து பவர் ஜென்ரேஷன் தான். ஸோ மூணுத்தையும் ஒரு சேரத்தில் பாதிக்கக்கூடிய அந்த மூவை இந்தியா எடுத்தோம் ஆப் சிந்தூருக்கு பிறகு. இப்போ ஆப்கானிஸ்தான்களும் வந்து ரொம்ப தெளிவாக எடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் இந்தஸ் நதி, சிந்து நதி நம்ம சைடில் கிழக்கில், பாகிஸ்தானோட கிழக்கில், அதே மாதிரி அவங்களோட மேற்கில் பார்த்தீங்கன்னா குனார் மற்றும் இல்லை காபூல் நதின்னு சொல்லக்கூடிய இது ரெண்டுத்துலேயுமே கிளியர் கட்டான ஒரு சிக்கலில் வந்து அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்போது இந்த முட்டாள்கள் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது டேம்களை தகர்ப்போம், டேம்களை இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ டேம்களை தகர்க்கிறதுனால யாருக்கு பாதிப்பு அப்படின்றது கிளியர் கட்டாக பார்க்கலாம். இப்போது நாம் கேள்விப்படுற வரைக்கும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் சில முக்கியமான இந்திய நிறுவனங்கள் கண்டிப்பாக பங்கெடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ சைனாவையும் ஒரு ஆர்ம்ஸ் லென்த்தில் தான் தாலிபான்கள் வச்சுருக்காங்க. இது ஒரு மிலிட்டன்ட் அமைப்பு, லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மை அது கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் சேஞ்ச் அப்படின்றது இப்போ நோக்கி போயிட்டுருக்கு. பாகிஸ்தான் சும்மா இருப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த ஆப்கானிஸ்தான் ரிப்பப்ளிக்னு சொல்லக்கூடிய நார்தன் அலையன்ஸ், கர்சாய் அவர்கள் அவங்க அரசெல்லாம் போயிருக்கிறத பார்த்தோம். தாலிபான்களால் விரட்டடிக்கப்பட்ட நார்தன் அலையன்ஸ், ஒரு காலத்தில் இந்தியா ஆதரவு கொடுத்திருந்த நார்தன் அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாகிஸ்தானுடைய முக்கியமான அமைச்சர்கள் மற்றும் இராணுவத்தோட இஸ்லாமாபாத்தில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ 21க்கு முன்னாடி நார்தன் அலையன்ஸ் நமக்கு ஒரு மிக முக்கியமான பார்ட்னராக இருந்தாங்க ஆப்கானிஸ்தானில். தாலிபான்கள் கைண்ட் ஆஃப் எதிரின்னு கூட நம்ம சொல்லலாம், இல்லை நியூட்ரல் கூட சொல்லலாம். இன்றைக்கி அப்படியே சுச்சுவேஷன் மாறி தாலிபான்கள் இந்தியா கூட நெருக்கமாகவும் இந்தியா ஆதரவு கொடுத்த நார்தன் அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாகிஸ்தான், ஏன்னா அப்படி தான் Geopolitics அப்படின்றது ஒர்க் ஆகும். ஸோ சுச்சுவேஷனில் அவங்க இன்ட்ரெஸ்ட் என்னவோ பெஸ்ட்டாக அதை பார்த்து தான் போவாங்க. பட் இந்த டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது பாகிஸ்தானுடைய அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவை இந்தியா எடுத்த பிறகு இப்போ ஆப்கானிஸ்தான் எடுத்திருக்காங்க. வரக்கூடிய டைம் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக நல்லதாக இல்லை. உங்கள் கமெண்ட்ஸ் அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.